அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 3/10/2024 புரட்டாசி மாதத்தின் 17ஆம் நாள் வியாழக்கிழமை நவராத்திரி ஆரம்பம். நவராத்திரியின் முதல் நாள் அம்பிகை வழிபாட்டிற்குரிய இந்த நாட்களில் செய்ய வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களை பற்றி தொடர்ந்து நம்ம சேனலை நான் பதிவு செய்ய இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும், பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். சின்ன சின்ன விஷயங்களை கூட நம்ம நம்பிக்கையோடு செய்யும் போது அதற்கான பலன் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். நமக்கு மட்டும்தான் பிரச்சனை இருக்குது, நம்ம பிரச்சனையை தீர்க்கவே முடியாது அப்படிங்கிற எண்ணத்திலிருந்து முதல்ல எல்லாருமே வெளியில் வரணும். பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய சக்தி வழிபாட்டுக்கு இருக்குது, தெய்வத்துக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம முதல்ல நம்பி தான் எந்த விஷயத்தையுமே செய்யணும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கரெக்டாக சாமி போடுவாங்க, விளக்கு பொருத்துவாங்க, கோயிலுக்கு போவாங்க. ஆனால் அதெல்லாம் வந்து ஒரு வேலை மாதிரி செய்வாங்க. செஞ்சு முடிச்சுட்டு சொல்லுவாங்க, என்ன நான் எல்லாம் செஞ்சுட்டேன், நடந்தா சரி, நடக்குமான்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கையற்ற தன்மையோடு பேசுவாங்க. உங்கள் வாழ்க்கையில் 50% முயற்சியும் 50% நம்பிக்கை, இது ரெண்டுமே இணைந்தால்தான் வெற்றியை பெற முடியும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இந்த நாளில் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு வெள்ளை நிற காகிதத்தை எடுத்து நல்லா அது மேலே மஞ்சள் பூசிக்கோங்க. மஞ்சள் நிற காகிதம் இருந்தால் மஞ்சள் நிற காகிதத்தை எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் பச்சை கற்பூரம் இருந்தால் 2 துண்டு பச்சை கற்பூரத்தை எடுத்து அதில் வைங்க. பச்சை கற்பூரம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஆர்டினரியாக யூஸ் பண்ணுவீங்க இல்லையா, அந்த கற்பூரத்தையே 2 எடுத்து வைங்க. வச்சுட்டு இந்த காகிதத்தை நல்லா மடித்து உங்கள் வலது உள்ளங்கையில் வச்சுட்டு உங்களுடைய கோரிக்கைகள் என்னவோ, தெய்வத்திடம் நீங்கள் என்ன முறையிடணும்னு நினைக்கிறீங்களோ, உங்களுக்கு என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ, கிழக்கு திசையை நோக்கி அமர்ந்து படுக்கை அறையிலேயே அமர்ந்து உங்கள் தேவைகள் பூர்த்தி ஆகணும்னு வாராகி தேவி வேண்டிட்டு அதை எடுத்து உங்கள் தலையணை கடியில் வச்சுக்கோங்க. இந்த பரிகாரத்தை செய்கிறத பற்றி நீங்கள் யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. மறுநாள் காலை எழுந்ததும் அந்த கற்பூரத்தை என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, எந்திரிச்ச உடனேயே அந்த கற்பூரத்தை உங்கள் வீட்டு நிலைவாசலில் போய் ஒரு கல்லை வச்சு அந்த கற்பூரத்தை வச்சு பொருத்திட்டு உங்கள் வீட்டு நிலைவாசலை தொட்டு கும்பிடுங்க. நீங்கள் பொருத்தின கற்பூரத்தை வந்து தொட்டு கும்பிடக்கூடாது. உங்கள் வீட்டு நிலைவாசலை தொட்டு கும்பிட்டுட்டு அதன் பிறகு உங்கள் வேலையை ஆரம்பிங்க. கண்டிப்பாக இதன் பிறகு நீங்கள் செய்கிற எல்லா விஷயத்துலையும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இது போன்ற எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வரதுக்கு இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. வாராகி தேவியின் அருளால் நல்லதே நடக்கட்டும்.